கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா என்பதை இதில் பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள், பிரதமை திதி, சுவாதி நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மீனராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் வாக்குவாதங்களை தவிருங்கள். கோபமாக பேசுவதை நிறுத்துங்கள். தள்ளி இருப்பது நல்லது. அல்லது சாதகமான நல்ல வார்த்தைகளை அவர்களிடம் பேசி பழகுவது நல்லது. அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: சனி வக்ரம், ராசியில் ராகு, ஆறில் குரு. குரு பகவான் அதிசார குருவாக ஆறாம் இடத்தில் மிதுன ராசியிலிருந்து சஞ்சாரம் செய்து கடகராசிக்கு இடம்பெயர்ந்து உள்ளார். குரு உச்சம் பெற்று உள்ளார். குரு உச்சம் பெற்று பெறுவது கடகராசிக்கு நன்மையா? ஏழில் கேது, அதாவது ராசியிலும் பாம்பு, ஏழாம் இடத்திலும் பாம்பு, குடும்பத்தில் ஒரு பாம்பு, பணி செய்யும் இடத்தில் ஒரு பாம்பு. அடுத்து சுக்கிரன், கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம் சுக்கிரன் நீச்சம் பெற்று உள்ளார். அஷ்டமத்தில் அஷ்டமத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். புதன், செவ்வாய், சந்திரன், சூரியன் பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். தலை நிமிரும் கும்பராசியா அல்லது அவமானங்கள் வந்தே தீருமா? எப்படி எப்படித்தான் நாங்கள் வாழ்வது என்பது பலருக்கு பலவிதமான கேள்விகள். சிலர்கள் கும்பராசினியர்கள் அவர்கள் சுயஜாதகம் வலிமை பெற்று சிறப்பாக வாழ்வதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒருவர் இருவர் அல்ல, நிறைய பேர்கள். ஒரு நூறு பேர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அதில் ஒரு முப்பது பேர்கள் அவர்கள் சுயஜாதகத்தின் வலிமையால் மேல் நோக்கி போ மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். எதுக்குமே பார்த்தீங்கன்னா எதிர்பாராதான் நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர்கள் எதிர்பார்க்கவே இல்லை சார், இப்படி என் வாழ்க்கை வீணாக போகும்ன்ட்டு அப்படி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் படிப்பில் நம்பர் ஒன்று, ஆனால் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு பித்து பிடிச்ச மாதிரிக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. வீட்டில் ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்பா அம்மா அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவ மாணவிகள். மாணவ மாணவிகளை பொறுத்த மட்டில் புதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். ரொம்ப வந்து தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள் கும்பராசினியர்கள். ஒருவருக்கு கஷ்டம் என்றால் ஓடோடி உதவக்கூடியவர்கள் கும்பராசினியர்கள். கும்ப லக்னக்காரர்களும் எடுத்துக்கொள்ளலாம். மன வலிமை கொண்டவர்கள். ஆனால் ஜென்ம சனி, ஏழரை சனி, இந்த தருணங்களில் கிரகங்கள் தன் கடமையை செய்யும். கிரகங்கள் தன் கடமையை செய்யும் பொழுது அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. சிவபெருமானே அந்த ஏழரை சனியில் அந்த சனி பிடித்து அந்த ரெண்டரை நிமி ஏழரை நிமிடம் சேரில் ஒளிந்து கொண்டதாக சொல்வார்கள். அதனால் அது கடமையை செய்யும். அப்படியே ஓடிண்டே இருங்க, நல்லதே நடக்கும். நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவன் கஷ்டப்படுறான், கெட்டவன் ஜெயிச்சிட்றான். என்ன சார் நியாயம்? கெட்டவன்லாம் அதாவது தன் உழைப்பால் உயர்ந்தவர்கள், பணம் சேர்த்தவர்கள் பணக்காரர்கள் ஆனால் அதில் சந்தோஷம். அவங்க உழைச்சாங்க, அவங்க திறமைக்கேற்ற செல்வம் வந்ததுங்க. தப்பு தப்பாக இருந்தெல்லாம் செய்கிறாங்க. எப்படி கொள்ளடிக்கணுமோ அப்படி கொள்ளடிக்கிறாங்க. அவங்களாம் நல்லா இருக்காங்க. நேர்மையாக முயற்சி செய்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், அதுக்கு நீங்கள் என்ன பதில் தர போறீங்க? அதாவது அந்த கும்பராசினியர்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த முப்பது சதவீதம் பேர் உயர்ந்து போகிறாங்கன்ட்டு, அதில் ஒருவராக இருப்பாங்க. அவங்க ஜாதகம் வலிமையாக இருக்கும், நல்ல திசையாக இருக்கும், நல்ல திசையில் பிறந்திருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பெல்லாம் வந்து இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உடல்நலம், வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லை, சில மனக்கவலைகள் கண்டிப்பாக அதில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தீவிரமான மன வலிமை கொண்டு பெற்றிருப்பதால் தான் ஒருவரால் வெற்றி அடைய முடியும். நல்லவங்க நம்ம ஜெயிச்சிருவோம் என்ற நம்பிக்கையில பின்தங்கிடுறாங்க. அந்த கெட்டவங்க சொல்றீங்க இல்லையா, சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து அந்த நம்ம ஜெயிச்சே ஆகணும், இதுல இருந்து எப்படியாவது இதை எடுத்தா இதை நம்ம வந்து எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க முயற்சி, அந்த தீவிரத்தன்மை வேண்டும் கும்பராசினியர்களுக்கு. இதான் கும்பராசினியர்களுக்கு ரொம்ப கஞ்சன் சொல்லுவாங்க, கருமின்னு சொல்லுவாங்க, ரொம்ப என்ன சொல்றதுன்னா சிக்கனம் சொல்லுவாங்க. அது எல்லா ராசியிலும் உண்டு. அப்படி தனிப்பட்ட முறையில் முத்திரை குத்துவது தவறு. அது ஒவ்வொருவருடைய சுய, அதாவது பனிரெண்டு லக்னங்கள் உண்டு எல்லா ராசிக்காரர்களுக்கும். கும்பராசிக்கும் பன்னிரெண்டு லக்னங்கள் உண்டு. அந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்தை பார்க்கிறார், வெற்றி உண்டாகும். பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், அயன சயன போகம்.
எல்லா எல்லா நன்மைகளும் உண்டாகக்கூடிய நேரம். உங்கள் ராசிக்கு தன தனஸ்தானாதிபதி அவரே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி குரு பகவான். பதினொன்று கூடையவனும் தன குடும்பஸ்தானாதிபதியும் அவர்தான். இப்போ குடும்பத்தில் இருக்க சிக்கல்லாம் மெல்ல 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 நகரும். சார் என்னதான் நான் திட்டம் போட்டாலும் என்னுடைய தோற்று போயிடுறேன் சார். ஏதாவது சொல்லுவாங்க, திட்டம் போட்டாலும் கட்டம் சரியாக இருக்கணும் ஜாத ஜாதகத்துலன்ட்டு. அது மாதிரி தான் தோற்று போயிடுறேன் சார். ரொம்ப எனக்கு உடம்பு சரியாமல் போச்சு சார், நான் உயிர் பிழைக்கவே முடியாது சொன்னாங்க. ஆனால் நான் வந்து கடவுள் அருளால் மேலே வந்துட்டு இன்றைக்கி வந்து நான் பணம் நிறைய சம்பாதித்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு இளைஞர் என்னிடம் சொல்வது, என்னிடம் ஜாதகம் பார்ப்பது, வேறு மதத்தை சார்ந்த இளைஞர் கண்கூடா பார்க்குற. அதனால் வந்து எல்லாருக்கும் கஷ்டம் மட்டும்தான் சொந்தம்னு நினைக்காதீங்க. அந்த எங்கே இருக்குது சந்தோஷம், எங்கே இருக்குது மகிழ்ச்சி, எங்கே இருக்குது பணம், அதை தேடி போங்க. கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருணை குணம் கொண்டவர்கள். ஹெல்பிங், அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்கள். அதனால் சில நேரம் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கலாம், சில நேரம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளேயே சிக்கல் வந்திருக்கலாம், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். வேலை செய்கிறதுல ஏகப்பட்ட பளு. ஒரு மனிதனுக்கு என்ன என்னென்ன பிரச்சனைகள் வரும்? ஒன்று ஆரோக்கிய பிரச்சனைகள். கண்டிப்பாக கும்பராசிக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போலோ அல்லது சின்ன வயசில் கூட உடம்பு பிரச்சனை எல்லாம் வரும். அதுக்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். இன்னொன்று, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏழரை சனியில் வரும். நிறைய பேர் போயிருப்பாங்க, சில பேர் போக மாட்டாங்க. போ போகாதவர்களுக்கு வேற ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனிக்கிழமை என்று தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி ஸ்லோகம் சொல்வது நல்லது. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாயா மாத்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்ற ஸ்லோகம். அது தெரியலன்னா ஓம் சனீஸ்வர பகவானே சரணம். அல்லது உணவு கொடுங்கள், இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். திருநள்ளார் ஒன்று ஒரு முறை சென்று வாருங்கள். திருநள்ளார் என்னால் போக முடியலன்னா உங்க இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு, ஏழு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி கருப்பு எல்லால் அவருக்கு வந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிச்சயம் சனி பகவானை சாய்வாக வணங்க வேண்டும். நேரடியாக நேரில் நின்று கும்பிடக்கூடாது. சாய்வா நின்று அவரை கும்பிட்டா அந்த தோஷம் விலகும். சனி பார்வை கொடியது, குரு பார்வை நல்லது. இப்போது பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் புதன், செவ்வாய், சூரியன், சந்திரன்.
இப்போ அதாவது இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், மருத்துவர்கள் மருத்துவர்கள் வார்த்தை அதாவது வார்த்தைகளால் அடுத்தவர்களுக்கு போதனை செய்பவர்கள், ஆசிரியர்கள், கோச், டிரைவர், இவங்க எல்லாருக்குமே நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசினியர்கள் இப்பொழுது இந்த வார கிரக நிலைகள் சுக்கிரன் நீச்சம், மனைவி கிட்ட சண்டை போடாதீங்க, பிரச்சனை வந்துடும். கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க, பிரச்சனை வந்துடும். வேலை செய்கிற சுக்கிரன் வந்து ஒரு தொழில், வியாபாரம், வருமானம், பிரம்மாண்டம், பிரமிப்பு, நிறைய லக்ஸரி ஐட்டம்ஸ், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் தரக்கூடியவர். வேலை செய்யும் இடத்தில் தேவையற்ற விவாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கும். குரு பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். முடிவெடுக்க தெரியாமல் திணறி கொண்டு இருப்பவர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் பாதத்தை சரணடைந்து அவருக்கு அருளிப்பு வைத்து வழிபடுங்கள். நிச்சயம் மன வலிமை கிடைக்கும் கிடைக்கும் நல்ல முடிவு உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவி உறவில் விவாகரத்து வரை போயிருந்தால் அவையெல்லாம் தீரக்கூடிய கடவுள் எது என்றால் முருகப்பெருமான். அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர். இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக அது போன்ற பிரச்சனைகள் விலகும். நிலம் வீடு வழக்குகள் இருந்தால் வராக பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும் நேரத்தில் சென்று அதில் கலந்து கொண்டு ஒரு பால் கவர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க. வெளியே வந்து இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உண்டாகும். கும்பராசி ஜெயிக்கக்கூடிய ராசி. நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.